குமார் சார், பல கோணங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். அதிமுகவுடைய வரலாறு, எம்ஜிஆர் அவருடைய சாதனை, கட்டமைப்பு எப்படி இருந்தது, இப்போது இருக்கக்கூடிய தமிழகம் அப்படிதான் இருக்கிறதா என்பதெல்லாம், இதையெல்லாம் தாண்டி தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடியது திமுக தலைமையிலான திராவிட அரசு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் ஏராளம் தேர்தலுக்கு முன்பு. அதனால் அதனை எல்லாம் செயல்படுத்தி இருக்கிறார்களா என்றால் ஒரு பேப்பரில் ஒரு பக்கம் மட்டும்தான் பட்டியலிட முடியும். அவ்வளவு பெரிய புத்தகங்கள் இருக்கிறது வாக்குறுதிகளில். இப்படியானவை மட்டுமே தமிழகத்தில் செயல்பாட்டில் இருக்கிறது அப்படின்றத அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் கூட இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். மாநிலத்தினுடைய நிதி வருவாயை பார்க்காமல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்கள், வெறும் வாக்கு அரசியலுக்காக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை?
அவர்கள் ரொம்ப ரத்ன சுருக்கமா எதை சொல்லணுமோ அதை ரொம்ப ஷார்பா சொல்லியிருக்காங்கிறத நான் பார்க்கிறேன் முதல் கட்டமா. அதற்கு முன்னால் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 107வது பிறந்த தினத்தை நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது கனடா உட்பட அமெரிக்கா உட்பட தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ, நானும் வெளிநாட்டில் இருக்கிறதுனால நான் இந்த தமிழ் பத்திரிகைகள்லாம் நேற்று ஒரு பத்திரிகையில நான் படிச்சேன், இங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால இது என்ன எதை வெளிப்படுத்துது அப்படி என்றால், மனிதரும் புனிதராகலாம் அப்படி என்றால் அதற்கு எம்ஜிஆர் மட்டும்தான் அதுக்கு உதாரணம் என்று நான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு புனிதர் அவர் 1917 கண்டியில இலங்கையில பிறந்து அவர் 3 வயதிலேயே கும்பகோணம் வந்து கும்பகோணத்துல அவர் வந்து ஆனேடி பள்ளியில படித்து, அதுக்கப்புறம் வறுமையின் காரணமாக பாய்ஸ் கம்பெனியில மதுரையில நாடக கம்பெனியில சேர்ந்து இளம் வயதிலேயே தன்னுடைய அண்ணன் தம்பி 2 பேரும், அவரும் எம்ஜி சக்கரபாணி 2 பேருமே சேர்ந்து நடித்து கஷ்டப்பட்டு ஒருவேளை உணவு என்றால் என்னங்கிறதெல்லாம் உணர்ந்து வாழ்ந்து அதை அப்படியே மக்களுக்காக பிரதிபலித்தவர் தான் இந்த எம்ஜிஆர். மக்கள் திலகம், புரட்சி நடிகர் இப்படின்னு பல்வேறு டைட்டில் மக்களால் அழைக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் பிறந்து இன்றைக்கு 107 வருஷம் ஆகிறது. அதை நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருக்கு அவர் 1953 35 அவர் திரைப்படத்துக்கு வந்தாலும் 1935 திரைப்படத்துக்கு வந்து அப்புறம் ராஜகுமாரி படத்துல பிரபலமாகி அதுக்கப்புறம் பல படங்கள்ல நடித்து 53 காங்கிரஸ்காரராக இருந்த எம்ஜிஆர் இந்த திமுகவில் அண்ணாவை பேச்சு, அண்ணாவுடைய எழுத்துக்கள், அண்ணாவுடைய கேள்விகள் எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்டு அவர் திமுகவில் சேர்ந்தார். அப்புறம் உடனே அடுத்த 3 ஆண்டுகள்ல சட்டமன்ற உறுப்பினராகி இப்படி பல்வேறு பரிணாமங்கள்.
67ல அவருக்கு அவரு அந்த வெற்றிக்கு அண்ணா அவனுடைய 67ல திமுக ஜெயிச்சதற்கு 67 பொங்கலுக்கு முதல் நாள் 12ஆம் தேதி அவர் சுடப்பட்டார். சுடப்பட்டு மருத்துவமனையில் அவர் போட்டோக்கள் காண்பிக்கப்பட்டது. மைக் சரியா இருக்கிறதா? சரியா கேட்கிறதா?
கேக்குது கேக்குது, தொடர்ந்து பதிவு செய்யுங்க.
எதிரொலிக்குது, எக்கோ வருது, அதை கொஞ்சம் சரிப்படுத்த சொல்லுங்க.
சரி சரி.
ஆகையினால 67 தேர்தலில் திமுக காங்கிரஸ்ங்கிற ஒரு பெரிய இமயத்தை உடைச்சி ஜெயிச்சதுன்னா அதுல அதற்கு எம்ஜிஆர் அவர்களும் அவருடைய உழைப்பும் காரணம் என்று அண்ணாவே பதிவு செய்திருக்கிறார். 69ல அண்ணா இறந்ததுக்கு பிறகு திரு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் அதுக்கு அதுலேயே எம்ஜிஆருடைய பங்கு மிக மகத்தான பங்கு. எம்ஜிஆர் அன்னைக்கு ஒரே முழு முயற்சியான ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் அன்றைக்கு கருணாநிதி கூட முதலமைச்சர் ஆயிருக்க முடியாது என்பதுதான் உண்மை. அந்த அளவில் ஒரு உழைப்பு, அதற்கு பின்னால் ஏற்பட்ட மனக்கசப்பு, அவரை கட்சியை விட்டு நீக்கினது. அவர் திரும்ப 72ல அவர் கட்சி அதிமுகங்கிற தனி கட்சியை ஆரம்பித்து அதை மக்களுக்காக அவர் நம்ம நம்ம ஒரு ஆட்சியை உருவாக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு உருவாக்கினார். அவர் பண்ணின பிரேக், ரெக்கார்டு பிரேக்கு இதுவரைக்கும் ஒருத்தர் பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. மாயத்தேவர் தான் ஃபர்ஸ்ட்ல திண்டுக்கல்ல மாயத்தேவரை நிறுத்தினார். மாயத்தேவரை நிறுத்தும் போது மொத்தம் அன்னைக்கு போலான ஓட்டு வந்து 5,05,253 ஓட்டு. அதுல மாயத்தேவருக்கு மட்டும் 2,60,930 ஓட்டு, கிட்டத்தட்ட 52%க்கு மேல மாயத்தேவர் வெற்றி. கட்சி ஆரம்பித்த கொஞ்ச நாளிலே. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல 74 என்று நினைக்கிறேன், 74ல அரங்கநாயகம், அப்படியெல்லாம் பல விஷயங்கள் நடந்தது. அப்படி ஒரு நடிகர், அந்த காலம் எப்படி இருந்ததுன்னா சினிமா நடிகர்கள்ல அவங்க எல்லாம் சினிமா நடிகர்கள் என்று பார்க்கிற காலத்துல மக்களுடைய அபரிமிதமான அன்பை பெற்ற ஒரு தலைவராக உருவெடுத்து அவர் அதை செயல்படுத்தி அதன்படி வாழ்ந்து காமித்து நிரூபித்தார். அவர் தான் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தை இன்னைக்கு எப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்கிறத திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் அவருக்கு புகழஞ்சலி செலுத்துற அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நான் முழுசா கேட்டேன். இங்க அப்போ நைட்டு 2 மணி நான் எனக்கு தகவல் கொடுக்கும் பொழுது நான் அவங்க பேட்டியை உடனே கேட்டேன். முழுசாக ரொம்ப சரியாக பேசினார். ரொம்ப முதிர்ந்த அனுபவத்தோடும் ஒரு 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 பக்குவத்தோட ஒரு மெச்சூரிட்டியோட பதவி பணிவு, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழான்னு எம்ஜிஆர் பாடல்கள்ல வரும். அதற்கு இலக்கணமா அந்த அம்மையார் வந்து முதிர்ந்த அனுபவத்தோட கொஞ்சம் கூட யார் மேலேயும் கோவப்படாம அதை வெளிப்படுத்திக்காம, மனசுக்குள்ள கோபம் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் வெளிப்படுத்திக்காம கட்சிக்குள்ள நடக்கிறத பத்தியும் திமுகவினுடைய செயல்பாடுகள், மத்திய அரசு அது எப்படி அணுகிறது, மத்திய அரசு அது அணுகிற முறை தவறு என்பதை கண்டித்தும், அப்புறம் அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததை நிறைவேற்றாததையும், அது மத்திய அரசை இணக்கமா செயல்படணுங்கிறதுக்கு பல உதாரணங்களை மேற்கோள் காட்டி, அதாவது அண்ணாவா இருந்தாலும் சரி, திராவிட நாடுன்னு சொல்லி அவர் தனியான ஒரு போராட்டம் நடத்தும் பொழுது கூட அவர் மத்திய அரசு கூட இணைந்து கொண்டார். மத்திய அரசுக்கு எதிராக அவர் முடிவு எடுக்கவில்லை. அப்படி அவர் ஏற்றிருந்தால் அன்னைக்கு அந்த ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கும். நேரு அதற்கு ஆட்சியை கலைப்போம் என்றெல்லாம் வார்னிங் எல்லாம் கொடுத்த காலம்லாம் உண்டு. ஆக அண்ணாவா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், எல்லோருமே மத்திய அரசை அனுசரித்து தான். மத்திய அரசு என்று சொன்னால் மத்திய அரசு வந்து இந்த நாட்டினுடைய எல்லா மாநிலத்துக்கும் ஒரு பாலமாக இருந்து எல்லா நாட்டை முன்னெடுக்கிற ஒரு அரசு. அந்த அரசோட அனுசரணையா இருந்துதான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணுமே தவிர, நீ யாரு நான் யாரு, நான் உனக்கு நான் குறைந்தவனா, நான் என்ன அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோடையே அந்த கட்சியை திமுகவை, அது கலைஞர் கூட முதல்ல அப்படி இருந்தாலும் கூட பின்னால் அவர் பண்பட்டு விட்டார். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு கொடுக்கிற அட்வைசர்ஸா இருந்தாலும் சரி, பத்திரிகைகள்ல இது போல மீடியாக்கள்ல பேச வர்ற பேச்சாளர்களா இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து உண்மைக்கு புறம்பாகவும் பொய்யான செய்திகளையும் அவர் முதலமைச்சருக்கு அதை அவர் இந்த செய்திகளெல்லாம் கேட்பாரு என்னன்னு தெரியாது. பட் எதுவுமே எல்லாமே அவங்க அவர் இதுவரைக்கும் நடத்துற அரசியல் எல்லாமே ஒரு மிஸ்கைடா தான் அரசாங்கம் வழிநடத்தி இருக்காருங்கிறது தான் நான் பார்க்கிறேன். நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன்.
சரி
ஆக அதையெல்லாம் கூட இந்த அம்மையார் வந்து முதிர்ந்த அனுபவத்தோடு அதை எடுத்துரைத்தார்கள். அதிமுக என்பது அவர்கள் மிக முக்கியமான விதி. நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். இந்தியாவிலேயே ஒரு பெக்கூலியரான ஒரு பார்ட்டி என்றால் அது அதிமுக. எம்ஜிஆர் வந்து அவர்கள் தனக்கு திமுகவில் ஏற்பட்ட ஒரு அவல நிலை, அப்படிப்பட்ட ஒரு நிலை, ஒரு குறிப்பிட்ட சிலரை வைத்துக் கொண்டு பொதுக்குழுவை வைத்துக் கொண்டு, நான் நேரடியாக சொல்லிடுறேன், பொதுக்குழுவை வைத்துக் கொண்டு ஒரு மிரட்டி அவன் தன்னுடைய ஒரு நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு முறை வந்து ஒரு கட்சியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் தீர்க்கமாக யோசித்து அந்த கட்சியில பொதுச் செயலாளர் என்பவர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்பதான் எல்லா மக்களுக்குமான கட்சி, எல்லாருக்குமான கட்சி, அவங்களுடைய ஏடிஎம்கே is my party அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பில் இருக்கணும் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு அப்படி என்று சொல்லி அவர் அந்த விதியை விசேஷமாக திருத்தி, அந்த விதி அவர் பவுண்டரா இருக்கிறதுனால, ஏன்னா அதிமுகங்கிறதுக்கு நம்ம சொல்ற விளக்கம் என்னன்னு சொன்னா அது எம்ஜிஆர் தான்.
சரி
அந்த தனி மனிதருக்காக ஒரு கட்சி அத்தனை வருஷம் ஆட்சியில இருந்து அவர் இருக்கிற வரைக்கும் இருந்து, அவர் மறைந்த பிறகும் பல 30 ஆண்டு காலம், 25 ஆண்டு காலம் அது ஆட்சியில அது இருக்குது அப்படின்னாக்கா அது எம்ஜிஆருங்கிற ஒரு மனிதருக்காக மக்கள் குடித்த அங்கீகாரம் தான்.
சரி.
அந்த கட்சியை தேர்தல் ஆணையம் வந்து அதுல வந்து எடுத்த முடிவுகள் நான் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னால நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம பேசியிருக்கிறோம், நிறைய பேசியிருக்கிறோம். அந்த எம்ஜிஆருடைய அந்த பவுண்டருடைய, ஏன்னா அதெல்லாம் வில்லு மாதிரி, அது ஒரு வில்லு எழுதணும்னா அந்த வில்லுக்கு ஒபே பண்ணணும். பின்னால வரக்கூடிய சட்டங்கள், அது நீதிமன்றமா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரி, அந்த கட்சியினுடைய தன்மை அது எப்படி வளர்ந்தது, அதுல என்ன என்ன முறை பின்பற்றப்பட்டிருக்கிறது, அந்த கட்சியினுடைய சொத்துக்கள் அனைத்தும் எம்ஜிஆர் சம்பாதிச்ச சொந்த சொத்து. அவரு அரசியல்ல 77ல இருந்து 87 வரைக்கும், ஏன்னா நான் எம்ஜிஆர் குடும்பத்தோட எல்லாருக்கும் தெரிந்தவன், எல்லாருக்கும் என்ன தெரியும், நான் அதை பத்தி ரொம்ப என்னால சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு அவர் 77ல இருந்து 87 வரைக்கும் கட்சியில இருந்துட்டு ஒரு காணி நிலம் கூட வாங்காதவர். 10 வருஷத்துல இருந்தா என்னெல்லாம் பண்ணிருக்க முடியும்? ஒரு வார்டு கவுன்சிலரா இருக்கவங்க 3 பார்ட்னர் காரம் 4 கல்யாண மண்டபம் வச்சிருக்கிற காலம் அது. அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் அந்த இயக்கத்தை நடத்தி, அந்த இயக்கம் அவருக்கு பிறகு அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடத்தி, அதற்கு பிறகு இப்போ இப்போ இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையெல்லாம் நான் யாரையும் குறைச்சி பேச விரும்பல இந்த நேரத்துல. இதை வந்து சுயநலத்துக்கு போயிடக்கூடாது, சுயநலமா இந்த கட்சி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் முன்கூட்டியே ஒரு ப்ராக்ரசிவா யோசித்து அந்த விதிகளை மாத்தி இருக்கிறார். அந்த விதியை நீதிமன்றங்களும் கவனிக்கல, அதே போல தேர்தல் ஆணையமும் கவனிக்கல, இது வரைக்கும் கவனிக்கல, இனிமையாவது கவனிக்கல என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த வார்த்தை அது லீகலி அது வேலிட் பாயிண்ட்ஸ். அந்த கட்சி ஒரு கட்சியில இப்படி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்சியோட தலையெழுத்தே தலை விதியே அதுதான், பைலா தான். அந்த பைலால அந்த ஃபவுண்டர் ஆஃப் the party அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பொதுக்குழுக்கு அதிகாரம் இருக்கணும், ஜனநாயக முறைப்படி பொதுக்குழுக்கு அதிகாரம் இருக்கலாம். ஆனா சில பிரியாம்பிள் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன்ல நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது போல ஒரு கட்சியில அடிப்படை கட்டமைப்புன்னு ஒண்ணு ஒரு அந்த ஃபவுண்டர் உருவாக்கி வைத்திருந்தார் என்றால் அதை தேர்தல் ஆணையம் வந்து கண்டிப்பாக பரிசீலனை பண்ணணும். நான் இனிமையாவது பண்ணணும்னு கூட எனக்கு நான் அதை பண்ணணும்னு தேர்தல் ஆணையத்தை நான் இப்போ நான் வலியுறுத்துறேன்.
சரி குமார், நம்ம பேசுவோம் தொடர்ந்து.
நான் எனக்கு அந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் எல்லாம் நான் படிச்சிருக்கிறேன்.
சரி சரி
29A representation of people's act தான் கட்சியினுடைய விதிகளை எல்லாம் தீர்மானிக்கிற தேர்தல் நடத்துறது எல்லாத்தையும் சொல்றது. அதுல தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை தேர்தல் ஆணையம் அதை செய்ய தவறினால் கூட நீதிமன்றம் எதிர்காலத்துல வரக்கூடிய வழக்கிலேயாவது நீதிமன்றம் அதை பரிசீலிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சரி, ஓகே ஓகே.